சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்குயிரான ரசிகர்களே, நேயர்களே, நம்ம உங்க Atlanta Ganesh வந்துவிட்டேன் புது கதையை சொல்வதற்காக. அதாவது இந்த வாரம் மறுபடியும் ஒரு வித்தியாசமான கதையை முயற்சி செய்ய போகிறேன். அதாவது திடீர்னு இந்த தாட் வந்தது மைண்ட்ல, அதனால அதை கேட்கும் பாக்கியம் உங்களுக்கும், சொல்லும் பாக்கியம் எனக்கும். நீங்க கேட்டு ரசிங்க. போன கதைக்கு எக்கச்சக்கமா வரவேற்பு, எஸ்பெஷலி கடைசி முடிவு சூப்பர், எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பல கார்னர்ல இருந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிவு வந்து அசத்திட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. Thank you thank you thank you. இப்போ இந்த கதையுடைய டைட்டில் தாய் புலியும் மூன்று குட்டிகளும். எப்படி? இதான் டைட்டில், நல்லா கேட்டுங்க. தாய் புலியும் மூன்று குட்டிகளும். ஓகேயா? Very good. இப்போ நம்ம வந்து 5 படித்து அமெரிக்காவில் ஒரு 30-35 வருஷம் நல்லா வேலை செய்து கடைசியில் போதும்பா இந்த கார்பரேட் ஆஃபீஸ் வேலையெல்லாம், ரிட்டையர் ஆயிடலாம், சோசியல் செக்யூரிட்டி வரும், அது தவிர ஏற்கனவே சேர்த்த பணம் இருக்குது, மனைவி சம்பாதித்த பணம் இருக்குது, எல்லாம் சேர்த்து மாதம் ஒரு $10,000-15,000 வருமானம் நமக்கு வரும், நம்ம வாட்டுக்கு ஹாப்பியா கிருஷ்ணா ராமா இயேசு அல்லான்னு ஜாலியா இருந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா எல்லாரும் வாழ்க்கையில எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட 70க்கு மேலன்னு விஷயங்க. ஒருத்தர் நம்ம ஊரு அட்லாண்டா, இன்னொருத்தர் நாஷ்வில்லு, இன்னொருவர் புளோரிடா ஃபோர்ட் லாடர்டேல், அதுக்கடுத்தவர் சானோசே கலிபோர்னியா, இன்னொருத்தர் லாஸ் ஏஞ்சலஸ். அங்க இந்த மாதிரி 5 இடங்கள்ல இருந்து இந்த நண்பர்கள் எல்லாம் அங்க மெட்ராஸ்ல தமிழ்நாட்டில் சின்ன வயசுல இருந்தே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும், படிச்சவங்க கூட படிச்சவங்க பிளஸ் அந்த மாதிரிலாம் இருந்து கடைசியில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு துறைக்கு போய் 2 பேர் IITயில் படிக்க, ஒருத்தர் வந்து அக்கௌண்டிங் எல்லாம் படிக்க, இன்னும் 2 பேர் மார்க்கெட்டிங் இருக்கட்டும் MBA எல்லாம் படிச்சு இங்க வந்து எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க. ஒரு பீரியட்ல தான் வந்தாங்க எல்லாரும். அந்த நேரத்தில் இவர்களும் 80ஸ்ல அமெரிக்கா பக்கம் ஒதுங்கி எல்லாம் சக்கபோர்டு போட்டு, அதுவும் 2000 மில்லியன் வரும்போது எல்லாருக்கும் அடிச்சது ஜாக்பாட். அவன் 50,000 60,000 சம்பளம் வாங்கினவனுக்கெல்லாம் 150,000 200,000 வருஷத்துக்கு எகிற எல்லாரும் ஹாப்பி, இந்த வருஷம் முதல் ஹாப்பி அப்படின்னு பாடிக்கடி ஜாலியா சந்தோஷமா குடும்பத்தோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படியாக நல்லபடியாக செட்டில் ஆயிருந்தாங்க. எல்லாருக்கும் குழந்தை குட்டியெல்லாம் இருக்கு. ஆனால் இவங்களுக்கு எல்லாருமே தெம்பா ஹாப்பியா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க வீட்டில் அப்படியே மூஞ்சி அப்படியே பார்த்து என்ன அப்படின்னு கேட்டா கூட பதில் சொல்ல பயப்படுவாங்க. ஏன்னா சம்பாதிக்கும் மிஷின் ATM. குழந்தைகள்லாம் அப்பா எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்களே தவிர அப்பாவை முறைச்சிக்க மாட்டாங்க, இல்லைன்னா அப்பாவை கடிஞ்சு பேச மாட்டாங்க. ஆனால் இப்போ 70 வயசு தாண்டிடுச்சு, குழந்தைங்கள பெரியவங்களாயிட்டாங்க, அவங்கவுங்க நல்ல வேலையில சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. அதனால அப்பா கிட்ட உரிமை எடுத்துக்கிட்டு அப்பா 100 வயசுக்கு மேல இருக்கணுங்கிற பேராசை எல்லாருக்கும். அதனால அதான் இதை பண்ணாத, நீ அதை பண்ணாத, என்ன சின்ன வயசுல நினைச்சுக்கிட்டு இருக்கியா, வயசானவருக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி வருஷத்துல ஒரு 4-5 மாசம் doctor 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 appointment, உடம்பு நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அவங்களை கூட்டிட்டு போய் மருந்து மாத்திரை அது இது இதை சாப்பிடு, பிபி கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு டாக்டர் சொன்னாரு, சுகர் பார்டர் லெவல்ல இருக்குது, எகிரிடும் ஜாக்கிரதை, ஸ்வீட் கொடுக்காத அவருக்குன்னு எல்லாம் ஒழுக்க முழுங்குவாங்க. வயிறு பத்தி எரியும். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி புலம்புவார். இப்பதான் வாட்ஸ்அப் இருக்கு. இந்த 5 பேர் நண்பர்கள்ங்கிறதுனால அமெரிக்காவில் எந்த ஊர்ல இருந்தாலும் டச்சில் இருக்காங்க. அவங்கவுங்க அவங்க மன கஷ்டம், தின கஷ்டம், சந்தோஷம் எல்லாத்தையும் அழகா நல்லபடியாக பகிர்ந்துக்கிறாங்க. அப்படி பகிரும்பொழுது அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் திடீர்னு தலை தூக்குது. ஒருத்தர் சொல்றாரு, என்னப்பா இது எப்ப பாரு டாக்டர் ஆபீஸுக்கு போய் போய் இங்க தனியா ஒரு ரூம்ல உட்காந்து வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு டாக்டர் வராரு, டாக்டர் வரத்துக்குள்ள வந்துருவாரு இப்போன்னு சொல்றாங்க. அந்த இப்போ எப்போ வரும்னு தெரியல. அதை பண்ண இதை பண்ணேன்னு அரசியல் கட்சி சொல்லி எதை பண்ணேன்னு சொல்லாம இருக்கானே, அந்த மாதிரி பயங்கரமா டாக்டர் ஆபீஸ்ல உட்காந்து போர் அடிக்குதப்பா, எனக்கு பிடிக்கவே இல்லை அதுன்னு ஒருத்தர் சொல்ல, ஆமா ஐயோ அந்த கஷ்டத்தை ஏன் கேட்கிற, அதுவும் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பயங்கர பிஸி டாக்டர்ஸ் எல்லாம் அவர் சொல்ல, இன்னொருத்தர் அட்லாண்டாவில் எவ்வளவு பிஸி சொல்ல, புளோரிடாவில் போர்ட்ரோவில் எவ்வளவு, இந்த மாதிரி அவங்களுக்குள்ள அட போப்பா இந்த மெக்கானிக்கல் மிஷின் லைஃப்ல இருந்து விடுதலை வேணும் நமக்கு. ஒரு மாசம் எங்கேயாவது ஹாப்பியா சுத்திட்டு வரணும் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு நைஸா வீட்டில் அப்படியே நூல் விட்டு பாக்குறாங்க எல்லாரும். என்ன வயசு 35 40 நினைச்சிட்டீங்களா? இவரவோ 70, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய வயசு, உங்களை பார்த்துக்க வேண்டிய பெரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கலாம் சொல்லி இல்லை, எங்கேயும் நகரப்படாதுன்றாங்க. பெரிய ப்ராப்ளமா போச்சு உங்களுக்கு. என்னடா இது சொல்லி வச்ச மாதிரி அத்தனை பேரும் 70 ஆகி போச்சு 70 ஆகி போச்சு, எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்றாங்களே என்ன? ஓ பக் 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 பக்கும் பக்கும் மாடப்புறா மாதிரி பக் பக்னு அடிக்குது நெஞ்சு. அந்த 5 பேர் நண்பர்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் படிச்சு ஓஹோன்னு பட்டம் வாங்கி அமெரிக்காவுக்கு வந்து நல்ல வேலையில இருந்து பணத்தெல்லாம் சேர்த்து எந்த கவலையும் இல்லாம குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள். ஒரே கவலை, அவங்களுக்கு சுதந்திரம் தேவை. அதாவது தந்திரமாக வீட்டில் இருக்கிற எல்லாரும் சுதந்திரம் தரேன் சுதந்திரம் தரேன்னு நான் தான் பார்த்து பார்த்து கொடுப்பேன் சுதந்திரத்தைன்னு சொல்றது அவருக்கு எங்களுக்கெல்லாம் பிடிக்கல. அதனால தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப் போட்டுக்கிறாங்க. கான்பிடென்ஷியல், அவங்கள தவிர வேறு யாரும் அதை பார்க்க முடியாதுன்னு செட்டப் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய சந்தோஷம் குறை நிறை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறாங்க. கடைசியில ஒரு மாசம் விட்டு விடுதலை அப்படின்னு சொல்லி, விடுதலை வேணும், பழைய காலம் மாதிரி நம்ம சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும், அந்த காலத்துல எப்படி எல்லாம் இருந்தோமோ அதெல்லாம் இப்பவும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு மண்டையை போட்டு உடைக்கிற போது எல்ஏ நண்பர் அருமையான ஒரு பிளான சொல்றாரு. இதை பாருங்க, அமெரிக்காவில் நம்ம எல்லா இடமும் ஆல்மோஸ்ட் அங்கே எங்கே சுற்றி காரில் வேணுங்கிற அளவுக்கு ட்ரைவ் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு தேவை என்ன? பீஸ் ஆஃப் மைண்ட், அமைதி தேவை. இல்லையா? அமைதி தேவைன்னா என்ன பண்ணுங்கிற, புத்தர் மாதிரி ஒரு போதி மரத்தை தேடி போனோமா அப்படின்னு ஒருத்தர் கேட்க, சும்மாரப்பா, நம்மெல்லாம் புத்தராக முடியாது, புத்தர் இயேசு காந்தி லிஸ்ட்ல வரணும்னு ஆசைப்பட்டேன்னா இந்த ஆசையே இருக்கக்கூடாது, ஆசைகளை துறந்து விட வேண்டும். அப்படியா? அட போயா, ஆசைகளை துறக்கணும், அது துறக்கணும், அது துறக்கணும்னு பல துறக்கிறத பார்க்கணும்னு ஆசை வச்சிருக்கேனே, அப்புறம் நீ எப்படி அந்த லிஸ்ட்ல வருவ அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாரு, வீட்டில் என்ன சொல்லுவீங்களோ ஏது சொல்லுவீங்களோ, என்னுடைய பிறந்த நாளுக்காக இங்க வரீங்க, வந்த இடத்துல ஜாலியா நம்ம 5 பேரும் ஒரு 15-20 நாளைக்கு அப்படியே ஊருங்கிற சுத்த போறோம், வைக்க போறோம். என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம், தயவு செய்து இதுக்கு தடை போடாதீங்க. கிளம்புறேன்னு சொன்ன உடனே வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா போற இடத்துல ஏதாவது ஆயிடும் எனக்கு. இவர் சென்டிமெண்ட்ல அவங்கள பயமுறுத்த அவங்கெல்லாம் ஐயோ ஐயோ அப்படின்னு. இதெல்லாம் வெல் பிளான்டு. எல்லார் வீட்லயும் இப்படி போடுங்க விஷயத்தை. அதாவது வேண்டாம்னு சொல்லிடாதீங்க, சொன்னா எனக்கு ஏதாவது ஆயிடும், ஜாக்கிரதை. ஏன்னா because எப்படி நான் போறதா முடிவு பண்ணிட்டேன், தடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாரும் ஐயோ ஐயோ இதெல்லாம் எப்படி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி என்ன விஷயம் சொல்லுங்க. இது பாரு, ஃப்ரெண்டு பிரபாகரன் லாஸ் ஏஞ்சலஸ்ல, அவருக்கு பர்த்டே, அவருடைய பிறந்த நாளைக்கு நாங்கெல்லாம் வரதா 50 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கோம். நாங்கள் எல்லாரும் ஒன்னா 80-85 வயசு வாழணும்னு ஆசைப்பட்டோம். அதுல 70 முடிந்த அப்புறம் நம்ம மீட் பண்ண ஒரு தடவை அப்படின்னு சத்தியம் பண்ணியிருக்கோம். யார் பேர்ல? எங்களுக்கு கல்யாணம் வேற பொண்டாட்டி மேல சத்தியம்னு அப்பவே சொல்லிட்டோம். அப்ப எங்களுக்கெல்லாம் கல்யாணமே ஆகல, இருந்தாலும் வர பொண்டாட்டி மேல சத்தியத்தை வச்சுட்டோம். இப்ப நான் போலேன்னா பொண்டாட்டிக்கு டேஞ்சர். போயிட்டு ஏங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன, எனக்கு என்ன டேஞ்சர்? பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் என்ன பார்த்துப்பீங்களே, அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு மாசம் என்னை பத்தி நினைச்சே பார்க்காதீங்க, விட்டுருங்க அப்படிலாம் சொல்லி இல்லை ஒரு மாதிரி ஒரு பிளானை போட்டு எங்க போறீங்கன்னு அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த சத்தியத்திலே நாங்கள் சொல்லியிருக்கோம், எங்க போறோம் என்ன பண்றோம் என்னங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம 5 பேருக்கு மட்டும்தான் தெரியணும்னு சத்தியம் பண்ணியிருக்கோம். யார் மேல? பொண்டாட்டி தலையில அடிச்சு. கல்யாணமே ஆலையே, இருந்தாலும் மனசுல நினைச்சிட்டோமே பொண்டாட்டிய நீ வந்துட்டியே அப்படின்னு சொல்லி குழந்தைகள்லாம் மிரண்டு போய் what the hell is wrong with this old man அப்படின்னு கேட்க, சும்மா இருக்கிறே எந்த சத்தியங்கிறாரு அப்படின்னு சொன்ன அதுல பொண்டாட்டினோட குழந்தைகளை இன்வால்வ்டு எல்லாம் சொல்லி கிள்ளி பயமுறுத்தி அப்படி இப்படி கிளம்பி இந்த 4 பேரும் லாஸ் ஏஞ்சலஸ் போயிடுறாங்க. அட்லாண்டால இருந்து நேரா லாஸ் ஏஞ்சலஸ், நேஷ்வில்ல இருந்து நேரா லாஸ் ஏஞ்சலஸ், அப்புறம் ஃபோர்ட் லாடர்டேல் கார், சானோசே கார் நடந்தே போலாமா, பக்கத்துல தானே. எனிவே அங்கிருந்து $30 கொடுத்தாங்க லாஸ் ஏஞ்சலஸ் போய் இறங்கிடலாம் ஃபிளைட்ல. எனிவே அப்படியாக எல்லாம் மீட் பண்ணி ஒரே குஷி. அங்க அவர் வீட்டுல கூப்பிடாம எல்லாரையும் ஹோட்டல்ல தங்க வச்சு, மச்சா லாஸ் ஏஞ்சலஸ் கேட்கணுமா, ஹாலிவுட் இருக்கும் இடம், குஷியா அங்க போய் இங்க போய் 2-3 நாள் அங்க ஜாலியா இருக்காங்க வைக்கிறாங்க. ஏன்னா முதலே பிளான் பண்ணிட்டாங்க. என்ன பிளான்னா, Malaysia, Singapore, Bali islands, Indonesia, Thailand, இந்த மாதிரி 4-5 கண்ட்ரிக்கு போயிட்டு குஷியாக அந்த காலத்தில் என்னெல்லாம் கூத்தடிச்சாங்களோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இப்பவும் கூத்தடிக்கிறோம். ஏன்னா வாழ்க்கையோட கடைசி பகுதிக்கு வந்து விட்டோம். அண்ட் இப்பவே 70க்கு மேலே ஆகிப்போச்சு. 80க்கு மேலே எவ்வளவு பேர் இருப்போம்னு தெரியாது. இருக்கிற போது அனுபவி ராஜா அனுபவி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாடிக்கிட்டு சின்ன பசங்க மாதிரி குதிக்கிறாங்க லாஸ் ஏஞ்சலஸ்ல. ஏன்னா எல்லாருக்கும் விடுதலை கிடைச்சிருக்கேன். Because வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி ஏதோ ஆஃபீஸ் வரும்போதெல்லாம் ஓகே இருந்தது. அப்புறமா பெரிய கண்ட்ரோல் ஆகி போச்சு. அடப்பாப்பா இதுல இருந்து விடுதலை கிடைச்சா போறோன்ட்டு எல்லாரும் விட்டா போறோன்னு ஓடி வந்து இந்த 5 பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஹக் பண்ணிக்கிட்டு கட்டிக்கிட்டு சந்தோஷமா ஹாப்பியா இருக்காங்க. ஹாப்பியா ஜாலியா எல்லாரும் அங்க ஒரு 3-4 நாள் இருந்துட்டு அங்க இருந்து மலேசியன் ஏர்லைன்ஸ்ல சர்ன்னு பறக்கிறாங்க கோலாலம்பூர். ஹாப்பியா குஷியா அங்க போயிட்டு சந்தோஷமா இறங்கி கோலாலம்பூரை என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாம் நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட் என்ன அது என்ன இது என்ன, அமெரிக்கன் டாலர் 4.5 times மோர். இவங்க எல்லாத்தையும் எதை வாங்கினாலும் சட்டை கிட்ட அது இது பேண்ட்டு கோட்டு ஜாக்கெட் எல்லாம் வாங்கினாலும் அமெரிக்கன் டாலரில் பார்த்தா பாதி விலை. இங்கே 10 US dollar இருக்கிறது அங்கே 5 US dollar கிடைக்கிது, அதாவது 20 ரிங்கெட்டில். அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் சூப்பர். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு உங்களுக்கு. நல்ல சாப்பாடு, நல்ல இது, நல்ல ட்ரிங்க்ஸ் கிங்ஸ்லாம் டியூட்டி ஃப்ரீ ஷாப்லேயே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டாங்க. குஷி, ரொம்ப ஜாலி. ஏன்னா மலேசியாவில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரி, ஏன்னா இட்ஸ் முஸ்லீம் கண்ட்ரினால சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் உண்டு. அதனால இவங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கட்டம். ஏன்னா because ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொன்னால் அவ்வளோதான், வீட்டில் தொலைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நைஸா அங்கிருந்து சிங்கப்பூர் ஜோரா போய் ஹாப்பியாக அங்கே இருக்கிற நம்ம கடை தான் இருக்கே ஒன்று ஃபேமஸ் கடை, அது உள்ள போய் பூந்து கிந்து பார்த்து வெறும் 25 பைசாவுக்கு சோப்பு கீப்பு அது இது எல்லாம் கிடைக்குது. சென்டெல்லாம் பயங்கரம், அந்த காலத்து சார்லி சென்டெல்லாம் வெறும் 2-3 டாலருக்கு கிடைக்குது சிங்கப்பூர் டாலருக்கு. எல்லாம் அள்ளி அள்ளி பர்ச்சேஸ் கழங்கள்லாம் பண்ணுது. பொண்டாட்டிக்கு சாரி கீரிலாம் வாங்குது. ஏம்பா இந்த வயசுல அவன் பொண்டாட்டி இதெல்லாம் கட்டுவாளா? ஏன் கட்டாமலே சி கட்டுவாயா, கண்டிப்பா கட்டுவா, கட்டாம இருக்கிறவன் கட்டுவ மாட்டாளா? அப்படிலாம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு சிங்கப்பூர் அலசி ஆராய்ந்து சந்தோஷ ஐலண்ட்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அங்கேருந்து அடுத்த ஊர் பாலி ஐலாண்ட் அங்கே போறாங்க. அங்கே போனால் பியூட்டிஃபுல் சீனரி எல்லாம் பிரமாதமா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அண்ட் இப்படியாக ஒரு 15-20 நாள் பறந்துருச்சு. என்னடா இது, நம்ம ஹாப்பியா பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும்னு ஆசைப்பட்டோமே, அதுக்குத்தான் தாய்லாந்து. என்னது தாய்லாந்துல பீஸ் ஆஃப் மைண்டா? ஆமா பாரு, தாய்லாந்துல உனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்க அருமையான இடங்கள் இருக்கு. அதாவது ரொம்ப இந்த பட்டாயா கிட்டாயா இந்த மாதிரி இடங்கள்லாம் போனாதான் கமர்ஷியல். வேறஸ் இங்க மலேசியால இருந்து பட்டர்வொர்த்னு ஒரு இடம் இருக்குது, அதாவது அலோர் ஸ்டார் அப்படிங்கிற இடம் பக்கத்துல. அங்கிருந்து 1 hour தான் பார்டரு. அங்க ஹஜாய் அப்படின்னு ஒரு இடம், ஹஜாய் you enjoy அப்படின்னு கூப்பிடுவாங்க. உள்ள போயிட்டா அதுதான் பார்டர் முடிஞ்சு. நமக்கெல்லாம் யூஎஸ் பாஸ்போர்ட் இருக்கிறதுனால எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஹாப்பியா அங்க போய் ஜாலியா நம்ம மசாஜ் சாஜ் எல்லாம் பண்ணிக்கிட்டு குழந்தைகள் ஆடுற டான்ஸ். என்னது இல்லப்பா குழந்தைகள்ப்பா, ஏன் குழந்தைகள்? குழந்தைகள்னா ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா போட்டுக்கிட்டு ஆடும், அதனால சின்ன குழந்தைகள் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஆடுவாங்க. அதெல்லாம் அடா பாவி, இந்த வயசுல என்ன நீ வரமாட்டியா, சரி நீ ரூம்லயே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் அடிச்சு புரண்டு கிளம்புறாரு. ஹஜாய் வழியா, ஐ மீன் அலோ ஸ்டார்ல இருந்து சர்ன்னு ஒரு 1 ஹவர்ல போயிட்டாங்க பார்டர் ஏரியாவில். யூஎஸ் பாஸ்போர்ட் உள்ள விட்டாங்க. எவ்வளோ நாள் ஸ்டேன்னா என்ன ஒரு 10-15 நாள் இருந்துட்டு நாங்கள் பாட்டி திருப்பி யூஎஸ் போனேங்கிறாங்க. சரி நான் உள்ள போயிட்டு அங்கே போய் பிரமாதமான ஹோட்டல் பார்த்தா வெறும் $20 US டாலருக்கு கிட்டத்தட்ட 4 ஸ்டார் ஹோட்டல் கிடைக்குது. அதுலேயே 7th 8th ஃப்ளோர்லேயே மசாஜ் பார்லர் போய் பார்க்குறாங்க. ஒரு 200-300 சின்ன பொண்ணுங்க உட்காந்துக்கிட்டு இருக்கு. You can pick and choose.
என்னப்பா இது கத்திரிக்காய் வாங்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு கிழங்கெல்லாம் குஷி ஆயிடுது. அங்கே ரிசப்ஷனிஸ்ட் அடேடே இந்த 5 பேர் பிசினஸையும் வாங்கணும்ட்டு ரொம்ப டீசென்ட் குட் மசாஜ் சார் அப்படின்றாங்க. ஐயோ அப்படின்னு இவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும் காட்டிக்க முடியுமா? Oh very good, we like only decent massage எல்லாம் சொல்லி அங்கே போயிட்டு மசாஜ் தானே பண்ணிக்கிட்டு வந்து நல்லா ஹாட் ஷவர் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரே குஷி, ஆஹா இதுதான்டா, இதை விட்டுட்டு போதி மரத்தடியில் இவனா உட்காருவானோ அப்படின்னு எல்லாரும் குஷியா இருக்காங்க, வைக்கிறாங்க, போறாங்க. அப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு அப்படியே ஃபாரஸ்ட் ஏரியாவில் நடந்து கிடந்து போகலாம் வைக்கலான்னு டிசைட் பண்ணுவோம். உடம்புக்கு ஒத்துக்குமா அப்படிங்கிற போது don't worry, நான் என்னுடைய சிலிண்டர் ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் கொண்டு வந்திருக்கேன், ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாக்க புஸ் புஸ்ன்னு இழுத்துப்பேன். 2 ஆக்சிஜன் சிலிண்டர் போர்ட்டபிள் வச்சுக்கிட்டோம்னாக்க யாருக்காவது ஆக்சிஜன் ப்ராப்ளம்னா மூக்கில் வச்சாக்க ஆக்சிஜன் ஓடும் அப்படின்லாம் சொல்லி இல்லை. அதுவும் தவிர ஒரு தாய் கேர்ள், அதாவது அவளுக்கு ஒரு 30-32 வயசு இருக்கும், ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு, அதாவது சின்ன பிஸ்டலையும் கையில் வச்சுக்கிட்டு இவங்களுக்கு பாடி கார்டாக கூட வராங்க. ஒரு லேடி பாடி கார்டுனாக்க கசக்குமா, பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கா, Thai girl, short and sweet girl, 30 வயசு 32 வயசு, கிழங்களுக்கு கம்பெனி, இந்த மாதிரி ஹாப்பியாக கிளம்பி போகிறாங்க. டென்ட்டு கிண்டெலாம் தூக்கிட்டு அந்த காலத்தில் வயசில் எப்படி இருப்பாங்களோ சின்ன வயசில், அந்த மாதிரி 70 வயசுக்கு மேலே ஹாப்பியாக எல்லாரும் இருக்காங்க. அந்த கூட வந்த பொண்ணுக்கே பாவம் லாங்குவேஜ் எல்லாம் தெரியாட்டாலும் ஒரே ஆச்சரியம், அடே இவ்வளவு எத்துவா இந்த கிழவங்கள் இருக்காங்களேன்னு பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, போகிறாங்க. கிட்டத்தட்ட உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஹெலிகாப்டர் வர சொல்லியிருக்காங்க. அந்த கிளம்புற அன்னைக்கு வந்து இவங்களை பிக்கப் பண்ணுற மாதிரி அழகாக எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த லேடி கையில் துப்பாக்கி வச்சிருக்கிறதுனால இவங்களுக்கு நல்ல ப்ரொடெக்ஷன்லாம் கொடுக்குது வைக்குது. Trekking, walking and adventurous trip ஃபாரஸ்ட்ல தாய்லாண்டில் சந்தோஷமாக போறாங்க இந்த 5 பேரும். அவங்க ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் கையில் ஒரு 2-3 எடுத்துட்டு போயிருக்காங்க ஸ்பேரா. ஒருவேளை ஒருத்தருக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்மோக்கிங் எல்லாம் பண்ணதுனால அவருக்கு லங்ஸ்ல ப்ராப்ளம், பாக்கி பேர்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் எந்த நேரத்தில் யாருக்கு ஆக்சிஜன் தேவைப்படும் தெரியாது. ஸோ 2 எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டாங்கன்னாக்கா எல்லாருக்கும் நல்லதுன்ட்டு அதையும் வச்சுக்கிறாங்க. ஸோ இப்படி ஜாலியாக ரொம்ப ஹாப்பி. அதாவது 70-72 வயசுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் இப்போ வந்து 35-40 வயசு இளமாகி போச்சு. அண்டு டான்ஸ் என்ன, கூத்து என்ன, அது என்ன, இது என்ன, குடி என்னன்னு ஹாப்பியா இருக்காங்க. அந்த கூட வந்து 32 வயசு பாடி கார்டு அவ்வளோ ரொம்ப குஷி ஆயிட்டா. அடே இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, I wish my father is like this அப்படின்னு அவளுடைய லாங்குவேஜ்லயும் இங்கிலீஷ்லயும் சொல்ல, ரெண்டு இவங்களுக்கு புரியாம மொழி மொழின்னு முழிக்க, என்னப்பா ஏதோ அப்பான்னு சொல்றாங்களே, கிட்ட போதரா தள்ளி நில்தா அப்பான்னு சொல்லிட்டாங்க சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு ஹாப்பியா இருக்காங்க, வைக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு டென்ட்டில் இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு டென்ட்டு. நைட்டெல்லாம் அது வந்து பாடி கார்டு மாதிரி நல்லா வாட்ச் பண்ணும். ஒரு டார்ச் வச்சிருக்கோம் பவர்ஃபுல்லாக கையில் இது. ஏன்னா because வன விலங்குல அங்கே நிறைய எஸ்பெஷலி நம்ம புலிகள், நரிகள், சிங்கம் கிடையாது. ஆனால் இதெல்லாம் யானை இந்த மாதிரி தொந்தரவெல்லாம் உண்டு. அண்ட் அமெரிக்கானாக்கா உங்களுக்கு கரடியெல்லாம் நிறைய வரும். அங்கே வந்து கரடிகள் ரொம்ப கம்மி. ஏன்னா சின்ன போலார் பேர்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன இதுதான் இருக்கும். இங்கே புலிகள், அதாவது முக்கியமாக சிறுத்தை புலிகள் ரொம்ப அதிகம்.
அப்படியாக இவங்க அடுத்த நாளைக்கு கிளம்ப போறாங்க. கடைசி நாள் முடிச்சு ஃப்ளைட் எடுத்து லாஸ் ஏஞ்சலஸ்க்கு போயிடணும் அடுத்த நாளைக்கு. ஐயோ முடிய போகுது ட்ரிப்பு, இவ்வளவு சந்தோஷமா வாழ்க்கையில இனிமே இருப்போமா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணி பசுமை நிறைந்த நினைவுகளே அப்படின்னு அந்த பாட்டெல்லாம் உண்டு. ரத்த திலகம் படத்துல அந்த காலத்துல சிவாஜி சாவித்திரியும் பாடி காலேஜ் முடிச்சு போற போது அந்த மாதிரி இவங்களும் ஐயோ வெக்கேஷன் முடிய போதே, இன்னொரு ஒரு மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ற வழியை பார்க்கலாமா, ஐயோ வீட்டுல ஏற்கனவே எங்க இருக்க என்ன பண்றா ஏது ஏதுன்னு மெசேஜ் மெசேஜ் வந்து கொல்றானுங்க, போலன்னா வம்பாயிடும்பா அப்படிலாம் சொல்லி இல்லையே நாளைக்கு ஹெலிகாப்டர் வந்துடும் அந்த இடத்துக்கு நம்மளை பிக்கப் பண்ண அப்படின்னு சொல்லி எல்லாரும் இது பண்ற போது அந்த கடைசி நாளைக்கு அடுத்த நாள் கிளம்பணும். முதல் நாளைக்கு அந்த பொண்ணுக்கு பாவம் வயித்தை வலி, சாதாரண வலி இல்லை. அஃப்கோர்ஸ் லேடிஸ்க்கு வேற பிரச்சனை இருக்கலாம், இல்லை இருக்கலாம், என்னமோ தெரியல, பாவம் ரொம்ப டல்லாகி பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கிற முகம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு, சின்ன கண்ணு அப்படிலாம் இவங்க பார்த்து ரசிச்ச அந்த பெண்ணு துடிக்கிற வலியில இந்த சாரி சார் சாரி சார் எனக்கு இது மாதிரி பிரச்சனை வந்துருச்சு, வயிறு வலி தாங்கலை, மருந்தெல்லாம் சாப்பிட்டாலும் போகல அப்படி இப்படின்னு அழற போது இதெல்லாம் அப்பா ஒரு தலையை பிடிச்சி விடுவா, காலை பிடிச்சி விடுவா, கையை பிடிச்சி விடுவார்லாம் ரொம்ப ஆதரவா அப்பாவா இருக்கணும் பாவம் மாறிட போறாங்களேன்னு நல்லா கவலைப்பட்டு, டேய் நீ தள்ளி போடா நான் பிடிக்கிறேன் ஒருத்தர் சொல்ல, இல்லடா உன்னை விட நான் பெட்டர்னு சொல்லி கிள்ளி ஒரு மாதிரி என்ன அந்த பொண்ணு பாவம் சொல்லுது, என்னை விட்டுருங்க இன்னைக்கு மட்டும் அம்மா தயவுசெய்து நீ இருமான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இவங்க 5 பேரும் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு நாளைக்கு ஊருக்கு போற இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு, பரவாயில்ல என்ன எஸ்காட் நம்ம தான் இந்த 7 நாள் இப்படி நடக்கிற போதெல்லாம் பார்த்தோமே, ஒன்றும் பெரிய பிரச்சனை வரல, வந்தாலும் ஓகே பார்த்துக்கலாம், நம்ம போயிட்டு வரலாம் ஜாலியாக இருட்டுறதுக்குள்ள ஒரு 2 ஹவர்ஸ் சுத்திட்டு வரலான்ட்டு கிளம்புறாங்க, வைக்கிறாங்க, போறாங்க. கிட்டத்தட்ட ஏன்னா because வெளியில 7 மணிக்கு இருட்டுறதுன்னா ஃபாரஸ்ட்குள்ள 5 o'clockலாம் இருட்டிடும். இவங்களுக்கு அது வந்து ஞாபகம் இல்லாமல் இவங்க வாட்டு 7 மணிக்கு டைம் இருக்குங்கிற மாதிரி போயிடுறாங்க. போனால் இருட்டிடுது, இதாயிடுது பிரச்சனை. அண்டு எல்லாருமே காலேஜ் ஸ்கூல்லாம் படிக்கிற போது ஒரே குஷி, சினிமா பார்க்கறதெல்லாம் 5 பேர் கில்லடிகள். அதில் 2-3 பேர் சிவாஜி படம் பார்ப்பாங்க, 2 பேர் நம்ம பக்தவச்சலம்னு main hero of this story, அவர் வந்து எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் பக்தர், எம்ஜிஆர் படம்லாம் பார்ப்பாரு. அப்போ சின்ன வயசுல 16-18 வயசுல அவர் எம்ஜிஆர் படம்லாம் பார்க்குற போது எம்ஜிஆருடைய சண்டை, கத்தி சண்டை அவர் ரொம்ப இதை ஆச்சரியப்படுத்தும். அதே மாதிரி சிலம்பு, இந்த தாய்க்கு பின் தாரம் மத படம், இந்த படம், எல்லா படத்துலையும் வந்து சிலம்பு சொட்டு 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 சுற்றுவார், அப்படியே உட்காந்து பம்பரமா சுற்றி எல்லாம் ஒரு 20 பேர் இது பண்ணாரு. அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணாரு, வீட்டில் சொல்லிட்டு நான் சிலம்பம் கற்றுக்க போறேன், சண்டை கற்றுக்க போறேன்னு சொல்ல, அப்பா ஏய் சும்மா இருடா, எதுக்குடா இதெல்லாம் கற்றுக்கணும் உனக்கு அப்படின்னு. இல்ல எம்ஜிஆர் என்னம்மா சண்டை, எம்ஜிஆர் போடுவாரா சினிமா நடிகர், நீ வந்து என்னடா பண்ண போற, இல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது வாழ்க்கையில ஆகும்னு சொல்லிட்டு போய் அப்பெல்லாம் 5 ரூபா 10 ரூபா ஃபீஸு குருநாதர் கற்றுக் கொடுக்குறாரு. இவரும் சும்மா அடிக்கடி பட்டாலும் பரவாயில்லன்னு சிலம்பம் ஆடுறாரு, அதை ஆடுறாரு, இதை ஆடுறாரு, எல்லாம் பண்றாரு, வைக்கிறாரு. குஷியா மற்றவங்களுக்குலாம் ஆச்சரியம், அட பையன் போய் நல்லா சிலம்பம் எல்லாம் கற்றுக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி குத்து சண்டை குத்து சண்டை மாதிரி நிறையா. ஏன்னா because இந்த அம்மா வேற இல்லை, இன்னைக்கு இவன் தான் நம்மளை காப்பாற்றணும் ஏதாவது ஆச்சுன்னான்னு சொல்லி. ஆனால் அவருக்கு என்னன்னா அன்னைக்கு பாவம் காலில் ஏதோ கொஞ்சம் அடிபட்டு முள்ளுகளை குத்திட்டு அவர் கொஞ்சம் பின்தங்கி நடந்து வர்றார். பாக்கியெல்லாம் ஹாப்பியா முன்னாடி போயிட்டு இருக்காங்க, வாடா சீக்கிரம் வா அப்படின்னு அவங்க எல்லாம் ஒரு 200 யார்டு முன்னாடி இருந்துட்டு கூப்பிட கூப்பிட வரேன்டா, காலில் முள்ளு குத்தினாலும் முடியலன்ட்டு இது பண்றாரு. முள்ள போறாரு, வைக்கிறாரு, போறாரு. அப்போ ஒரு சீட்டா, அதாவது தாய் சீட்டா 3 குட்டிகளோட அப்படியே ஃபுட்டுக்காக பார்க்குது. அது தப்பான ஒரு பிராணியோட சண்டை. அதாவது ஒரு குதிரையோ வரி குதிரையோ பிடிக்கிறதுக்காக ஒரு 4 நாள் முன்னாடி ஓடின போது பின்னாடி விட்டது ஒரு உதை. அது தன் உயிரை காப்பாத்திக்க. இது அப்படி பிடிக்க போற வேகத்துல அது வாயில் அடிபட்டு பாவம், வாயில நல்ல அடி வலி, அம்மானு மயங்கி விழுந்துருச்சு. ஆனா ஒரு 1 ஹவர்ல எழுந்து பழைச்சிருச்சு, இதாயிடுச்சு. 3 குட்டிங்க இருக்கு அதுக்கு பாவம், தாய்ப்புலி. அது ஃபீட் பண்ணுமே நொண்டி கிண்டி இப்படி ஒரு மாதிரி வாய் இது பண்ணி வந்து ஒரு 2-3 நாள் ஒன்றும் பண்ண முடியல. அதால பாவம் அப்படியே இருக்குது. தாய்ப்புலி 3 குழந்தைகள், ஹங்கிரி மவுத் 3 இருக்கு பாவம். அதுக்கும் மவுத் இருக்கு, அடிபட்ட மவுத்து பாவம். அந்த குதிரையோ வரி குதிரையோ இல்லை ஏதோ ஒரு பிராணிக்கு விட்ட உதையில வாயில நல்லா அடிபட்டு பாவம் ஆயிடுத்து பாவம், கடிக்க முடியல, இது பண்ண முடியல. இருந்தாலும் 4-5 நாள் ஆனதுனால ஓரளவுக்கு அப்படி ஆற ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில, அதுவும் காட்டில் இதெல்லாம் சகஜமான விஷயம் தான். இதுக்கு முன்னாடி 1-2 தடவை ஆயிருக்குமே அதுக்கும். ஸோ அப்படி அப்படி வாயெல்லாம் எக்ஸசைஸ் எல்லாம் கொடுத்து கொடுத்து ஒரு மாதிரி குட்டிகள் அம்மாவையே பார்த்துக்கிட்டு இருக்கு ஏக்கமா. அப்படியே அம்மா இன்னைக்காவது சாப்பாடு கொடுப்பியா அம்மா, ஒரு 4-5 டேஸாக பட்டி புட்டி அம்மா அப்படின்னு. பால் பாவம் சுரக்கிறதுக்கு அதுதான் சாப்பிட்டா தானே சுரக்கும் பால். பாவம் அதை பிடிச்சி ட்ரை பண்ணுதுங்க, பட் பால் வரல. ஸோ அம்மா கறிக்கு ரொம்ப இதாக இருக்குது, எப்படியாவது இது பண்ணணும், பிடிக்கணும், யாரையாவது பிடிச்சி எதையாவது பிராணி 2-3 பிடிக்கணும்னு போகிறது. இந்த சத்தம் கத்து கேட்குது, இப்படி பார்க்குது. பார்த்தா 4-5 கிழவங்க, அதில் 4 கிழவங்க முன்னாடி போகிறாங்க. நம்ம ஹீரோ பக்தவச்சலம் எம்ஜிஆர் பக்தர் நொண்டி நொண்டி பாவம் கையில் வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுட்டு முக்கிய முறைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டியே ஆண்டவா, கடைசியில் முள்ளை கொடுத்துட்டியே, காலில் வலிக்குதே அவளு போட்டு புலம்பிட்டே போயிட்டு இருக்காரு பாவம். அவங்களாம் சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஜாலியாக பேசிட்டு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. இது நல்ல டார்கெட், ஈஸி டார்கெட்டு. இந்த ஆளை பிடிச்சா சக்குன்னு ஒரு நாளைக்கு ஆச்சு நம்ம சாப்பாட்டுக்கு குழந்தைகளுக்கும் பால்கள் கொடுக்க முடியும், குட்டிகளாலும் முடிஞ்ச வரைக்கும் சாஃப்ட் பார்ட்லாம் சாப்பிடும் அப்படின்னுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே. ஏன்னா இந்த அர்ஜுனுக்கு வில்ல வச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி அந்த டார்கெட் மட்டும் கண்ணில் படுமோ அதே மாதிரி இந்த புலிகள், சிங்கம், இந்த மாதிரி அனிமல்ஸுக்கெல்லாம் ஒரு டார்கெட் வச்சுட்டா அப்படியே குறி கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பார்க்குற போது இவருக்கு ஒரு உள்ளுணர்வு, யாரோ நம்ம பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு இருந்தாலும் திரும்பி திரும்பி பார்க்குறாரு வைக்கிறாரு. அது என்ன கண்ணெதிர வந்து என்ன பார்க்க போகுது, மறைவுல இருந்து அப்படியே வாட்ச் பண்ணுது. கரெக்டாக கிராஸ் பண்ணுற போது ஒரு பாஞ்சு மடக்கிறணுன்ட்டு அதனுடைய எண்ணம். அப்போது இவர் வந்து போயிட்டு இருக்காரு வைக்கிறாரு. இருந்தாலும் யாரோ வாட்ச் பண்ணுறாங்கிற மாதிரி ஃபீலிங் இருக்குது. இப்படி போகிற போது திடீர்னு கையில இருந்து ஏதோ காரணத்தினால காலப்பா அப்படிங்கிறாரு, இந்த குச்சி நழுவி விழுந்துருது. கரெக்டாக அந்த புலி கிராஸ் பண்ணுற நேரம் அந்த புலி ஒரு 4-5 அடியில் இருக்கு. ஜம்ப் பண்ணி இவரை பிடிக்கிறதுக்காக வேண்டி இது பண்ணணும். அப்படி ஜம்ப் பண்ணுது, இவர் கையிலேருந்து நடுவினோன்னு குனியறாரு வைக்கிறாரு. ஒரு அடி முன்னாடி போய் அதுக்கு விழுந்து அப்படி எழுந்திருக்குது. அதுக்குள்ள ஒரு குச்சி கையில் கிடைச்சிருது.
எம்ஜிஆர் பக்தன் சின்ன வயசுல என்ன பண்ணாரு, கத்தி சண்டை சிலம்பம் எல்லாம் பண்ணாரு. டக்குன்னு மூளை வேலை செய்து அப்படியே வாக்கிங் ஸ்டிக் சிலம்பம் ஆக்கிட்டாரு. அப்படியே சுழட்டுறாரு, சின்ன உட்காந்து உட்காந்து நின்று நின்று. ஏன்னா உயிர் பயம், உயிர் பயத்தில் மூச்சாவது கீச்சாவது. எப்படியா அந்த புலி அட்டாக் பண்ண வருதுன்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. போட்டு அதுக்கு பாவம் பட்ட வாயிலே படும் கேட்டக்கூடிய கடுங்கிற மாதிரி பட்டார் பட்டார்னு ஒரு அந்த வாக்கிங் ஸ்டிக் வச்சு சிலம்பம் ஆடுற போது வாயில பட்டு கத்தி கத்தி இதெல்லாம் பண்ணுது வைக்குது. இருந்தாலும் விடாம இவரை பிடிச்சிருக்கணும் எப்படியாவது ட்ரை பண்ணுது, முடியல. கடைசியில் 4 சாத்து சாத்துனதுல மயங்கி விழ, அதுக்குள்ள அவங்க ஏதோ டேஞ்சர்னு ஓடி வந்து பார்க்க போட்டு 4 சாத்து சாத்தி அந்த புலிய கிட்டத்தட்ட அடிச்சே கொன்னுடுறாங்க பாவம். மியாவ்னு பார்த்தா 3 சின்ன குட்டிங்க பாவம். டேய் இதுங்களை வளரட்டும், இது நாளைக்கு 4 பேர் கொண்டுறாங்க, அதை போய் அடிக்கடி தடுத்து எடுத்து வரடே பாவம்டா, டே ஒண்ணுமே தெரியாது குட்டிங்கடா பாவம்டா, நான் வளர்க்குறேன்ப்பா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நானும் வளர்க்குறேன் நானும் வளர்க்குறேன்னு 5 பேர்ல 3 பேர் ஆளுக்கு ஒரு குட்டியை தத்தெடுத்துக்க அடுத்த நாளைக்கு ஹெலிகாப்டர்ல கிளம்பணும். ஸோ டென்ட்டுக்கு போய் அங்கே போனால் அந்த பொண்ணு பாவம் வயிற்று வரல ஒரு மாதிரி, ஐயோ இன்னும் இருக்குது, நாளைக்கு போய் டாக்டர் பார்க்கணும் ஒரு நேரம் சொல்லிட்டு இருக்கிற போது இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ பாருங்க, ஒரு நாள் நீங்கள் தனியாக போனபோது இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் வந்துருந்தேன்னா துப்பாக்கியில் ஒரே ஷாட்ல அது விடுமா சார் சும்மா எம்ஜிஆர் மாதிரி எம்ஜி அப்படிங்கிறாங்க, அடடா உங்க ஜாக்கி சான் மாதிரி விளையாட்டார் இவரு, கம்பை வச்சுட்டு வாக்கிங் ஸ்டிக் வச்சுட்டுலாம் சொல்லி கிள்ளி ஒரு மாதிரி. இப்பொழுது ஹாப்பியாக ஹெலிகாப்டரை பிடிச்சி தாய்லாந்துக்கு வந்து ஏர்போர்ட்ல ஏறி லாஸ் ஏஞ்சலஸில் வந்து இறங்குறாங்க புலிகளோட. அதுக்கு வேணுங்கிற பர்மிட் கிர்மிட் எல்லாம் வாங்கிட்டு கவர்மெண்ட்ல ஓகே பண்ணி ஒரு புலி அட்லாண்டாவில், ஒரு புலி ஃபோர்ட் லாடர்டேலில், இன்னொரு புலி லாஸ் ஏஞ்சலஸில் சந்தோஷமாக சூப்பராக அந்த சீட்டாக்கள் வளர்ந்து கொண்டு வருகின்றன. கதை முற்றும். இதுதான் தாய்ப்புலியும் 3 குட்டிகளும். தாயோட விதி போயிடுச்சு, 3 குட்டிகளோட விதி நல்ல விதி, நல்ல ஆட்கள்கிட்ட கிடைச்சு நல்லபடியாக அதை நாய்க்குட்டி மாதிரி வளர்த்துக்கிட்டு வராங்க. அந்த புலிக்குட்டிகள் வாழ்க வளர்க அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடித்து உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். உங்கள் Atlanta Ganesh.